Hi viewers, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரோட வீடு வந்து ஜப்தி அப்படின்ற மாதிரி கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. இப்போ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா அவரோட வீட்டு முன்னாடி தான் இருக்கோம். இதுதான் அவரோட வீடு. இந்த வீடானது தான் இப்போ வந்து ஜப்திக்கு வந்திருக்கு. அதாவது ஏலத்துக்கு விடுறதா கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. அது ஏன் எதுக்கு அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கேட்டு முன்னாடி தான் நிக்கிறோம். அன்னை இல்லம் அண்ட் சிவாஜி கணேசன் அப்படின்ற மாதிரி அந்த கேட்லயே வந்து எழுதி இருக்கும். இந்த கோவில் பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஸ்ரீ ஜெய கணேச மூர்த்தி, அதாவது விநாயகர் கோவில். இந்த விநாயகர் கோவில் தான் வந்து சிவாஜி கணேசன் எப்ப வெளியே போனாலும் எங்க போனாலுமே வந்து அவர் கும்பிட்டு போவதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் ரொம்பவே நம்புற ஒரு கோவில்னும் ஒரு சென்டிமெண்டா இந்த கோவில்ல வந்து அட்டாச் ஆயிருக்காருன்ற மாதிரியும் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோவில் தான் இது. அந்த கோவில் பக்கத்துலயே அப்படியே அவர் வீடும் இருக்கு. அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரோட வீடே வந்து ஜப்திக்கு வந்திருக்கு அப்படின்றத யாராலையுமே ஏத்துக்க முடியலங்க. அது அவ்வளவு பெரிய ஷாக்கா இருக்கு. ஏன் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சென்னை அப்படின்னாலே வள்ளுவர் கோட்டம், அப்புறம் வந்து LIC building, அதே மாதிரி மெரினா பீச்சு, பெசன்ட் நகர் பீச்னு எப்படி ஞாபகம் வருதோ, சுற்றுலாக்கு வர எல்லாருக்குமே வந்து நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய வீடும் எம்ஜிஆர் சார் வீடு அப்படின்றது வந்து கண்டிப்பா பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு தான் போவாங்க. அவ்வளோ ஃபேமஸான இந்த வீடு இப்போ வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு அப்படின்றது வந்து யாராலையுமே ஏத்துக்கவே முடியல. ஏன் இவ்வளோ பெரிய நடிகருக்கே இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி கேள்வியும் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அதே மாதிரி அவரோட சிவாஜி ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, சிவாஜி ப்ரொடக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய வெற்றி படங்கள்ன்றது வந்து வந்திருக்கு. அதே மாதிரி வந்த படங்கள்ல நிறைய சக்சஸாகவும் ஓடி இருக்கு, ஃபிளாப்பும் ஆயிருக்கு. அந்த மாதிரி வந்த படங்கள்ல அப்போ வந்து அந்த சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கே வந்து கடன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி டைம்ல அவங்க என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கப்பதான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு இல்லையா, அவர் வந்து நான் வந்து படம் நடிச்சு தரேன், இந்த கடனை வந்து அடைக்கலாம் எப்படியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து பிரபு சார்ட்டெல்லாம் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து பேசுவோம். அப்படி உருவான படம் தான் சந்திரமுகி. அதாவது அந்த சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு ஏற்பட்ட கடனை அடைக்கிறதுக்காக பண்ண படம் தான் சந்திரமுகி. அதுல வந்து ரஜினி சார் சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அப்புறமா வந்து thank பண்றதுக்காக அவங்க பையன்லாம் வந்து வீட்டுக்கே போய் thank பண்ணியிருப்பாங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நடிகர் ஐயா சிவாஜி ஐயாக்கு எப்படி கமல் ஒரு பையன் மாதிரியோ, பிரபு எப்படி ஒரு பையன், நானும் ஒரு பையன் தான், என்னோட அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்தா நான் போயிட்டு ஹெல்ப் பண்ண மாட்டேனா, அந்த கடமையை தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. எவ்வளவு அழகான வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தை அப்போ அவரோட ஹெல்ப் பண்றது அவங்க குடும்பத்துக்கு ரொம்பவே பெருசா தெரிஞ்சது. அதனை அடுத்து இப்ப அவரோட மூத்த பையன் ராம்குமார் அவர் வந்து என்ன பண்ணாரு, ஈசன் கிரியேஷன் அப்படின்ற ஒரு ப்ரொடியூசர் அந்த நேம் வச்சு ப்ரொடக்ஷன் ஒன்று ஆரம்பிச்சாரு. அப்படி ஆரம்பிச்ச அந்த ப்ரொடக்ஷனால பண்ண படம் அப்படின்னா ஜெகஜால கில்லாடிங்க. ஜெகஜால கில்லாடி தான் அவர் யார் எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டர் எழில் வந்து எடுத்திருக்காரு. அதுல யார் நடிச்சிருக்காங்கன்னா நம்ம விஷ்ணு விஷாலு, அப்புறம் நிவேதா பெத்துராஜ், அப்புறம் யோகி பாபு அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷமா வந்து அது வந்து நிலுவையிலே இருக்கு அந்த படம்னு சொல்லலாம். அப்படி அந்த படத்துக்காக இந்த வீட்டு மேல வாங்கின கடன் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 3,05,00,000 அந்த மாதிரி வந்து இந்த வீட்டு மேல வந்து கடன் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு வட்டின்னு பாத்தீங்கன்னா 30% வட்டிங்க. அது வாங்கின கடனை விட 30% வட்டின்றது அதுக்கு 2 மடங்கா வந்து அப்படியே ரேட் ஏறிடும். அதே மாதிரி இப்ப அப்ப வாங்கின அந்த 3,05,00,000 அதுதான் இப்ப வட்டி மேல வட்டி ஏறி குட்டி போட்டு இப்ப வந்து 9 கோடி கிட்ட வந்து நிக்குதுங்க. எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வினா, அவ்வளோ பெரிய நடிகர் அவரு, நடிகர் திலகம் அப்படின்னு பேர் வாங்கினவரு, அவருக்கே இந்த நிலைமைனா அது எப்படி அவங்க வாரிசுகள் வந்து எப்படி அதை மாதிரி விட்டுருக்கலாம், பிரபு சார்லாம் எப்படி அதை விட்டுருக்கலாம்? இன்னும் வந்து அவர் அதுக்கான பதில் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை, ஒரு முறையான பதில்ன்றது வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி நம்ம மனோரமா வீடும் வந்து இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு தெரு தள்ளி தான். அது யார் வாங்க வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவாஜி கணேசன் ஐயா தான் வந்து ஒரு நாள் ரேண்டமா பேசிட்டு இருக்கும்போது, என்னம்மா வீடெல்லாம் வாங்குற ஐடியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நானே இப்பதானே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் மேல வர ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள எங்க இருந்து போய் வாங்குறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லவும், அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா நம்ம சிவாஜி ஐயா, என்னம்மா அப்படி சொல்ற, அதெல்லாம் இல்ல, நீ என் வீடு எதிரிலேயே ஒரு தெருவுல இடம் இருக்கு, அதை வந்து பாரு, அங்க வந்து நீ வாங்கு அப்படின்னு வாங்க வச்ச வீடு தான் நம்ம ஆச்சி மனோரமா வீடு. இங்க அதே டி நகர்ல ஒரு ரோடு தள்ளி இருக்கு. எல்லாருக்குமே அவ்வளவு நல்லது பண்ண அவருக்கு அவரோட வீடே ஏலத்துக்கு போகுது அப்படின்றத வந்து நம்மளாலே ஏத்துக்க முடியல, அவங்க குடும்பத்தாலேயும் அதை ஏத்துக்கவே முடியாத ஒன்னாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இப்ப லாஸ்டா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நெட்டிசன்களும் பலர் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. எல்லாரோட கருத்தும் என்னவா இருக்கு அப்படின்னா, அவரோட வீடு வந்து ஏலத்துக்கு போகக்கூடாது, இது வந்து நடிகர் சங்கமோ அல்லது தமிழக அரசோ கையில எடுத்து அந்த வீடை வந்து ஜப்திக்கு போகாம தடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோள் தாங்க எல்லாரோட வேண்டுகோளும் கோரிக்கையுமாவே இருக்கு. அது வந்து நம்ம அந்த வீடு ஜப்திக்கு போகாது அப்படின்னு நம்ம நம்புறோம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.